வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னும் சுக்குமமாக எழுந்தருளி 1/7/2024 திங்கட்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கற்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: காலம் தாழ்த்தாமல் கடமையை செய், இல்லையேல் காலம் உன்னை தாழ்த்திவிடும் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: ஒழுக்கம், கடமை, ஈகை எனும் மூன்றும் ஒன்றிணைந்த உயர்நெறியே அறம் என்றாகும். ஒழுக்கத்தில் கடமை, ஈகை இரண்டும் உள்ளடங்கி இருப்பதனை உற்று பாரீர். ஒழுக்கமே வாழ்வில் என்றும் வெற்றி நல்கும் உயர் மக்கள் செல்வமும் அளிக்கும் வேளாண். ஒழுக்கமே இறை உணர்வில் ஒளி உண்டாக்கி அறிவில் மேன்மையை துவைக்கும் என்று ஒரு பாடல் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, சிக்கனமும் சிந்தனையும் சிறந்த பண்பும் சீர்திருத்தமுடன் வாழும் துணிவும் கொண்டு எக்கணமும் இருவருமே பிறர் உள்ளத்தை எழுகின்ற உணர்ச்சிகளை கூர்ந்துணர்ந்து அக்கணத்தின் சீர்நிலையை பயனாய்க் கொண்டு ஆராய்ந்து பின்விளைவை கணித்துக் கொண்டு மிக்க நலமுற வழிகளிலே செயல்கள் ஆற்றி மேலான அறவழியில் வாழ வேண்டும் என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. அப்பர் பெருமான் சொல்லும்போது என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று அப்பர் பெருமான் சொல்றாங்க. சாமி சொல்லுவாங்க, தூயவனை தேர்ந்தாட்டி துன்பம் நீக்கும் தொழிற்களையே கடமை என தேர்வு செய்வாய். இன்னொரு வரியில சொல்றாங்க, வாழ்க்கை செலவுக்கு ஏற்ற வரவு இல்லைன்னா பண்பாட்டை வளர்க்கவோ காக்கவோ முடியாது, இதை உணர்வீர் என்று சாமிஜி நமக்கு சொல்றாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? ஒழுக்கத்தோடு வாழணும், கடமையை சிறப்பாக செய்யணும். அவ்வப்போது நாம இந்த பெற்ற கடனுக்காக மற்றவர்களுக்கு உடலால, நம்முடைய அறிவாட்சி தரத்தால, நம்முடைய பொருளாதாரத்தால என்ன உதவி மற்றவர்களுக்கு செய்ய முடியுமோ அதை செய்து வாழணும். இன்றைய வரிகள் என்ன சொல்றது? காலம் தாழ்த்தாமல் கடமையை செய், இல்லையேல் காலம் உன்னை தாழ்த்திவிடும் என்று சொல்லியிருக்காங்க. நாம இன்னைக்கு கடமையை எப்படி சிறப்பாக செய்வது என்று சாமிஜி நமக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. அந்த விளக்கத்தையே நாம எடுத்துக்கொள்ளுவாங்க. சாமி சொல்லுவாங்க, கடமையை செய்யும்போது கவனிக்க வேண்டியது 6: பேராசை, அறியாமை, தப்பு கணக்கு, விழிப்பின்மை, பகை, இயற்கை சீற்றம். இந்த 6ஐயும் நாம கவனிக்கணும். சிந்திக்க வேண்டியது 7ன்னு சொல்லுவாங்க. வயது, அறிவு, பலம், கல்வி, தொழில், செல்வம், செல்வாக்கு. நாம கடமையை செய்யும் போது ஒரு 5 கடைபிடிக்கணும். கடன்பட்ட அனைவருக்கும் நன்றி செலுத்தணும். லட்சியத்தை நிர்ணயிக்கணும். அடைவதற்கு பெரும் முயற்சி எடுக்கணும். பட்ட கடனை திருப்பி செலுத்த வேண்டும் என்ற ஒரு நேர்மை இருக்கணும். நாம செய்யக்கூடிய தொழிலில் 10ல் 1 பங்கு தான் நம்ம வெளியில கடன் வாங்கிக்கணும். 10ல் 1 பங்கு தான் மற்றவர்களுக்கு நாம கடன் கொடுத்து நாம வரவு செலவு செய்யணும் என்று சொல்லி சொல்லுவாங்க. கடமையை செய்யும்போது கவனிக்க வேண்டியது 6. பேராசை. ஒரு தொழில் நாம செய்யணும்னு நினைக்கிறோம், நல்ல முறையில் அதை கற்றுக்கிட்டு அந்த தொழிலை சிறப்பாக செய்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதில் எந்த பாதிப்பும் கிடையாது. இன்னொருத்தர் செய்கிறாங்க, அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க நிறைய செல்வம் சேர்த்துட்டாங்க என்ற அந்த ஒரு எண்ணத்துல நாம ஒரு தொழில் துவக்கணும் என்று சொல்லி சொன்னா அது பேராசை. அறியாமை. ஒரு தொழிலை தெரிந்த தொழிலை செய்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதிலிருந்து நாம விடுபட்டுடலாம். ஒரு சிரமம் ஏற்பட்டா கூட. ஒரு தெரியாத தொழிலை நாம செய்யும்போது அது நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை உண்டு பண்ணும். அப்போ நாம தொழில் கடமையை செய்யும்போது அறியாமையாக நாம தொழில் செய்யக்கூடாது. தப்பு கணக்கு. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஒரே பையன், அந்த பையன் சரியாக படிக்கலை. அந்த பையனுக்கு ஒரு தொழிலை செய்து வைத்து கொடுப்போம்னு சொல்லி தங்கிட்ட இருக்கிற பணத்தை கொண்டு வைக்கிறாங்க. அப்போ அதன் மூலமாக அவங்க தொழிலில் அவ பொழைச்சிருவான் அப்படின்னு நினைக்கும் போது அவ அந்த தொழிலில் பாதிப்படைகிறான். அப்போ அது போல தப்பு கணக்கு போட்டு நம்ம ஒரு காரியத்தை செய்யறதும் தவறுமாங்க. விழிப்பின்மை. நின்று செஞ்சா அது சிறப்பான தொழில். நீங்க உட்காந்துட்டீங்கன்னா அந்த தொழில் பாதிதான். அது ஆரம்பிச்சு அந்த தொழிலில் அங்கே இல்லைன்னா அது தொழிலே இல்லை என்று சொல்லி சொல்லுவாங்க. பகை. நாம் தொழில் செய்யும் போது பகையோடு தொழில் செய்ய முடியாது. இயற்கை சீற்றம். நாம் செய்யக்கூடிய தொழிலுக்கு தகுந்தாற் போல தட்பவெட்ப சூழ்நிலைகளையும் பார்த்து கொள்ளணும். உப்பு வைக்க போகும்போது மழை வர, காற்று அடிக்கும் போது பஞ்சு வித்த கதையா மாறிடக்கூடாது. அதே போல என்ன சொல்றாங்க, சிந்திக்க வேண்டியது. நம்ம தொழில் செய்யணும்னா அதுக்கேற்ற வயது, அறிவு, உடல் பலம், கல்வி, தொழில், செல்வம், செல்வாக்கு, அதே மாதிரி கடைபிடிக்க வேண்டியது. இதையெல்லாம் நாம வாழ்க்கையில சிறப்பாக செய்து முன்னேறணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.